கொட்டதே வெட்டலாம் வாங்கடி.
ரெண்டு பேரும் பேசாம கராட்டத்துக்கு போயிடலாம்.
ஆகா
ஓ பசி ஓ பசி take it easy policy. ஓ பசி ஓ பசி take it easy policy.
ஒழுங்க படிச்சு பயிலா போனா Take it easy policy, அடுத்த வீட்டுல நானு சோனா. Take it easy policy,
ஓ பசி ஓ பசி
take it easy Urvashi.
குச்சு குச்சு ரக்கம்மா கூட்டசாலி ரக்கம்மா குச்சு குச்சு ரக்கம்மா என்ன வேணும்? கூட்டசாலி ரக்கம்மா பொண்ணு வேணும். சமக்கொல்லி குமலகே சாதி சன்னா உங்களகே குச்சு குச்சு ரக்கம்மா வரமாட்ட
ரக்கமா ஒண்ணு தரமாட்டேன்.
நான் தொட்டா
ஆ
என்னது லைட்டா கிருமி தடவிக்க.
எரிச்சலா வருது.
நான் தொட்டா நெஞ்சு புண்ணாகுதே பொன்னே நீ என்னாகுமோ? ஒன்று சைபர் எல் O P C D A B C D நொப்பி தாடி வந்தாவாடி வராட்ட போடி திருநாராலோ.
இல்ல மூணு அஞ்சு ஆறு. என்ன ஹிந்தி பாட்டுலாம் பாடுறீங்க திடீர்னு?
எந்த பாட்டு பாடுனா உன்னை வாந்தி அடக்க வைக்கதான்.
எதுக்கு வாந்தி எடுக்க வைக்கிறீங்க? அவ்வளவு மோசமா பாடுவீங்களா?
இருக்கிற இளைஞரை பூரா ட்ரில் போட செய்தது நீ.
என்ன பண்ண? நான் ஒண்ணும் பண்ணவே இல்லையே.
உன் செவரொட்டிக்குத்தான் உட்கார்ந்துருக்காங்க.
இல்தக்கா சையா
என்ன இழுத்துக்கிட்டு செய்யாவா?
இழுத்தக்கா ஜெயா, நீ அண்ணன்னா மாமா வாடா முறகட்டவள.
என்ன
தங்கச்சி ஆடும் போது உட்கார்ந்துருக்கான் பாரு, எப்படி உட்கார்ந்துருக்கான் பாரு, அழுகண முண்டை.
முட்டை போண்டா மாதிரியே உட்காந்துருக்க?
ஜெயப்பிரியா, இளைஞருடைய இதயத்திலே ஒவ்வொரு
சொல்லுங்க ராதாகிருஷ்ணா. என்னது என்னது தெளிவா சொல்லுங்க.
இல்ல ஊஹூன்னு உட்கார்ந்துருக்க ஆம்பளைகளை உள்ளத்தை கவுகிறாய்.
யார் நானா?
வா, நான் மற்ற பிள்ளை என்றால் நோத்தாங்கம்மா என்று பேசுவேன், உன்னிடம் பேச மாட்டேன்.
எங்க? ஏன் அப்படி?
ஏனென்றால் நான் உன்னை புக் செய்து ரொம்ப நாள் ஆச்சு.
எதுக்கு?
உன்னைய மாதிரி சிமெண்ட் மூட எவளுக்கும் இல்லை. ஓகே, ராணாட்டா முறுக்கம்பி உள்ள செலுத்தினா கூட காங்கிரீட் கவும் போலயே.
என்ன சொல்றீங்க? ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. புரியுற மாதிரி பேசுங்க.
நான் என்ன சொல்றேன்னு தெரிஞ்சிருந்தா முட்டு கூட்டம் வந்திருக்காது. யாருக்குமே தெரியாது, எனக்குமே உள்ள போய் யோசிப்பேன் நான்.
எங்களுக்கே புரியல, அப்புறம் எப்படி அவங்களுக்கு புரியும்? எனக்குமே புரியல என்ன சொல்றீங்கன்னு.
ஏன் காதல் என்பது ஒரு தடவை அவன் இரவுகள் பாராம போர்வையை பொத்திக்கிட்டு கபட்டுக்குள்ள வச்சு வீடியோ கால் பேசுறேன்.
ஏன்? ம் ம்
ஏன் சார்ஜ் குறைஞ்சுன்னா ஏத்திக்கிறேன்.
ஏன்? எதுல?
ஓ இதுல
ஏ என்ன எதுக்கு சொல்ற?
ஒவ்வொரு ஆண்மகனும் இருப்பது சீமக்கருவத்தூர்.
எதுக்கு?
அங்கேதான் தாயம் போடும்போது பன்னெண்டு விழுகும்,
ஏன் வேற எங்கேயும் போட்டா பண்டு விழுகாதா?
ஆ மூணு விழுந்துரும். அப்ப முச்சந்திர போய் நடுக்கிறேன்.
எதுக்கு?
ஏய் என்னடி நீ ஓவரா பேசுற?
என்ன நீ ரொம்ப அளவுக்கு அதிகமா பேசுற?
உன் தொழி, ஐ மீன் உன் ஸ்கின், கன்னத்திலே உன் ஸ்கின் பளபளன்னு இருக்க வரைதான் ஊரிலே உன்னை நாடகத்தை கூப்பிடுவாங்க.
ஓ ஓ ஆ இல்லை என்றா
உன் தொழி சுருங்கி விட்டால் யாரும் டீ கடையில் கூட கிளாஸ கழுவ உன்னை கூப்பிட மாட்டான்.
உங்களை கக்கூசு கூட கூப்பிட மாட்டான்.
ஆனா நாங்க அப்படி கிடையாது. நாங்க ஆண் வர்க்கம், எப்படி வேணாலும் என்ன வேஷம் போட்டாலும் முடிச்சு. ஜோதியா எம்புட்டு வயசுல உட்கார்ந்து இருக்குவாரு கல்யாண வீட்டுக்கு முன்னாடி பீடா கடை ஓட்டைய மாதிரி.
ஏய் அதான் யோ ஆல்ரவுண்ட் வாசிக்கிறனால உட்கார்ந்துருக்காரு. உங்களுக்கு ஆல்ரவுண்ட் வாசிக்க தெரியுமா?
ஏய் எப்படி நோட்டீஸ் யாரு வாச்சா?
வாசிப்பீங்களா?
நான் தான் ஆல்ரவுண்ட் வாச்சேன்.
ஏ பேரு வாசிக்கிறது வேற, சாமான எடுத்து வந்து வாசிக்கிறது வேற.
இங்க வா, நம்ம எதுக்கு வஞ்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு? ஏ என்னைய கொஞ்சம் அனுசரிச்சுக்க. காலையில் அபிராமத்தில் அப்பமும் உளுந்தோட வாங்கி தருவேன், அனுசரிச்சுக்க. அப்புறம்
மச்சான், டேய் மச்சான், நல்லா கட்டி பிடிக்கிறடா, நல்லா க்ளோஸ் அண்ணோக்க.
என்ன மச்சான்? ஆ ஆ
ஏய் இது அண்ணன் தானே?
குலசானா போயிட்டு நைட்டியை போட்டு வா. இதை நீங்கள் செல்ல வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு வெள்ளி செவ்வாய் போட்டு பாருங்க. அப்புறம் தங்கச்சியை பண்ண விட்டுக்கிட்டு பார்க்குறேன் பாருங்க.
Facebookல போட்டு விடு மை சிஸ்டர்னு.
வா. ஏன்னா தென்றல் காற்றும் ஏய் உன்னை விடவே மாட்டேன், நீ நல்ல பண்ணு மாதிரி இருக்கடி, நான் என்ன செய்ய வேண்டிய தங்கமே. ஐயோ ஏ மணிகண்டா, நான் எந்த இதுல இருந்து ஆரம்பிக்கனே தெரியலையாடா. அக்கினி சட்டி வருது, ஒரு கற்பூரம் மட்டும் தெரியுது. கற்பூரம் தெரியுது, கூட்டம் ஒரு மாதிரியா கிளையுது. அப்ப என் நாடக காசை திண்டையன் வர்றேன். ஏய் சூடம் போ
ஏய் சூட வாடையும் வருது.
சூடம் போடுறதுக்கு ஒரு அளவே இல்லையா? தட்டுல போடுதுன்னே, டீ கேனில் போடுதுன்னே, வாட்டர் கேனில் போடுதுன்னே.
ஐயோ என்னடா அது வாழைப்பழத்துக்கு வந்த சோதனை.
ஏ
அப்புறம் நான் அப்படி வாயில பொறுங்க.
அவன் சொல்றது உன் குட்டையில சொல்றான், உன் குட்டை ரொட்டியை சொல்றான்.
என்னது விட்டே? யோ, முத அதை அணைச்சு வையா, வேற எதிரியாவது புடிச்சு எரிஞ்சிட போகுது.
எதுல அன்னைக்கு
இதுல அணைச்சுக்க மோட மேல அதை போத.
கம்மான் மிஸ்டர் கப்ளிங் மண்டை,
யோ,
நீ என் கண்ணத்துல அடிச்ச
உன் கன்னத்திலே நான் அடிச்சு அவன் சொல்றதோ உன் கன்னத்துல அடிக்க சொல்ற.
என்ன சொல்றது? எங்க கீழே விழுக மாட்டேங்குது.
ஒட்டிக்கிச்சா?
பழத்துல ஒட்டிக்கு
ஏய், அட புடிச்சு எரிஞ்சிட போதியா? ஏன் அதை பாடுபடுத்துற? எங்கேயா கொண்டு போய் வைக்கிற?
எங்கும் எங்கும் பொன்னாகுமே உன்மேனி புண்ணாகும்.
ஏய் நல்லா இப்பதான் ஜரி கட்டிக்கிட்டு
ஐயோ, ஒயர்ல புடிச்சு எரிய போது அங்க தள்ளி போடிக்காங்க.
இந்த பிள்ளை அமையிறதே எனக்கு கடைசினே. என்ன நல்ல பிள்ளை என்னைக்காதான் வருது. அந்த பிள்ளை அமையும் போது உன்னை ஆறா சூடத்தை ஏத்திட்டு வந்து கெடுக்க சொன்னது ஏன்டா பேப்பைய மேனே?
நான் இப்ப கெடுத்தேன், நான் இப்ப கெடுத்தேன், என்ன இப்ப கெடுத்தேன்?
அண்ணே உன் வாய் அப்படி வைக்காதடா. சிப்பி பாறை குட்டி நாய் பெட்டக்ஸ் மாதிரியே இருக்கு. மூஞ்சில முழிச்சிட்டு போனாலும் எந்த டவுன் பஸ்ஸாவது நிக்க மாட்டான். கீறு ஃபெயில் ஆயிராயி அங்கனே திணறுங்கடா, அங்குன்னு அங்குன்னு.
போடா நீ போடா.
போயிட்டால உன் பொண்டாட்டி.
ஏன் பொண்டாட்டி? ஐயோ ஐயோ, ஐயோ ராமா, ஏ கண்ணா,
என்ன வார்த்தை சொல்?
ஆத்தி பொறுமசாமி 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 சாமி பொறும பொறுமசாமி. ஆத்தி பெற்று போதே
ஐயோ, ஏதாவது இதுல அடிபட போதே.
பொறுமசாமி.
ஐயோ, கொலைகேசுல அநியாயம்.
இந்த மேடையில முனி ஓட்டை இருக்கு நாய். ஒரு எலும்புச்சம்பளமும் ஒரு செஞ்சாவும் கொண்டு வா. கொஞ்சம் டேய், ஏற்கனவே மேடைக்காரு பேசாம இருக்காரா, இது வேற கேட்கறா. டேய்
ஏன் மாமா நீங்க சும்மா இருக்காம போய் அந்த ஆளு பொட்டாட்டின்னு சொல்றீங்க?
அழகான பொம்பளை ஏன் பொண்டாட்டி?
மாத்தி அடிக்க போற, உன்னை ஓலைப்பாயில சுட்டிட்டு போய் எரிக்க போறேன்.
எனக்கு கிறகத்தை பத்தி அதை எப்படி பிடிச்சிருக்குன்னு தொட மாமா கையை தொட்டுட்டாரு.
ஏன் விடு, அதுக்கு நூத்தம்பது ரூபா பிடிச்சிக்கிறேன்.
சரி,
இன்னும் என்னென்னத்தை தொட்டானா கரெக்டா டைரியில எழுதி வை.
ஓகே.
காலையில உன்னை சோனியை முடிச்சு போடுறேன்.
ஐயா ஐயா, நூத்தம்பது ரூபாயோட ஆயிரத்தி.